ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு தோலை கூட வேஸ்ட்டு பண்ணாமல் துவையல் ஒரு பருப்பு ரசம் தான் காம்பினேஷனை பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி குழைவாக வரது வரை வதக்குங்க. இதுக்கு மசாலாக்காக வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, காரம் நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ போட்டுக்கோங்க. அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்துருக்கேன், ரெண்டு பெரிய சைஸ் பீர்க்கங்காய். இந்த மாதிரி தோலை வந்து துவையலுக்காக தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இது மாதிரி கட் பண்ணி உள்ளே போடுங்க. போட்டது சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பை வேக வச்சு பா துவரம்பருப்பையும் உள்ளே போட்டு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா சூப்பரான ஒரு கூட்டு தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். துவையலுக்காக ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடுங்க. ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா வத்தல் பூண்டு போட்டதுக்கப்புறமா தோலை உள்ளே போட்டு நல்லா வதக்குங்க. அதில் கால் முறி தேங்காய், கொஞ்சம் புளி, உப்பு போட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சியில் துவையல் அரைச்சி எடுத்தால் சூப்பரான துவையல் தயாரான ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தாளிப்பு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.